நீங்க ஒருத்தர்கிட்ட ரொம்ப ரொம்ப உண்மையா இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப எதுனாலும் ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட மறைக்காம அப்படியே மனசாட்சி மாதிரி எல்லாத்தையும் வந்து வெளிப்படையா கொட்டிடுறீங்க இல்லையா? ஆப்போசிட்ல இருக்கிற பொண்ணுக்கு பொண்ணா இருந்தாலும் சரி, ஆணுக்கு ஆணா இருந்தாலும் சரி, ஆப்போசிட்ல மறைக்கணுங்கிற அவசியம் என்னங்க? நீங்க உண்மையை சொல்லி உண்மையா அவங்க கிட்ட பழகுறீங்க, உங்ககிட்ட இருக்கிற உண்மையை அத்தனையும் நீங்க கொட்டுறீங்க, நல்லது கெட்டது சந்தோஷம் துக்கம் அத்தனையும் கொட்டுறீங்க. ஆனா ஆப்போசிட்ல இருக்கவங்க இததான் சொல்லணும், இவ்வளவுதான் சொல்லணும்னு அளந்து அளந்து உங்ககிட்ட சொல்லும்போது நீங்களும் அதே மாதிரி மாறுறதுல என்னங்க தப்பு? நான் சொல்றது ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அது பொண்ணுக்கு பொண்ணு ஃப்ரெண்டா இருக்கலாம், பையனுக்கு பையனு ஃப்ரெண்டா இருக்கலாம். என் மனசுல பட்டுச்சுங்க, அதான் உங்ககிட்ட கேக்குறேன். நீங்க எப்படிங்க, நீங்க உண்மையா அவங்க கிட்ட பழகுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆப்போசிட் இருக்கிறவங்க உங்ககிட்ட உண்மையா பழகணும்னு நினைப்பீங்களா, நினைக்க மாட்டீங்களா? எதுக்கு எடுத்தாலும் பொய்யா பேசுனீங்கன்னா அவங்கள நம்புறதா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு உள்ளறிவு வந்து சொல்லுமா சொல்லாதா? உள்ளறிவுனா மனசு ஒண்ணு சொல்லும், புத்தி ஒண்ணு சொல்லும் இல்லைங்களா? உங்களுக்கு என்ன மாதிரி தோணுது? எனக்கு மட்டும்தான் அப்படி தோணுதா, உங்களுக்கும் அப்படி தோணுதா? உங்ககிட்ட நீங்க ஒருத்தர்கிட்ட உண்மையா இருக்கிற பட்சத்துல அவங்களும் உங்ககிட்ட உண்மையா இருக்கணும், உங்களை உண்மையா நேசிக்கணும், உங்ககிட்ட உண்மையா பழகணும் அப்படின்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. என்னடா நம்ம அவங்க கிட்ட உண்மையா இருக்கமே, அவங்க என்ன நம்ம கிட்ட எதுக்கு எடுத்தாலும் பொய் பேசுறாங்க, பொய் சொல்றாங்க, அப்ப இவங்க கிட்ட நாம எதுக்குடா உண்மையா இருக்கணும், எதுக்குடா நம்ம இவங்க கிட்ட பழகணும் அப்படிங்கிற எண்ணம் கண்டிப்பா வரும். யாரா இருந்தாலும் வரும். அப்படிதாங்க, உண்மைதான். நீங்க இந்த உலகத்துல எல்லாருமே உங்களை மாதிரி உண்மையாவே இருக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா, என்னடா இவ உண்மை உண்மைன்னு பேசி கழுத்தறுக்கிறான்னு பாக்குறீங்களா? நிஜமா தாங்க நான் சொல்றேன். உண்மையா இருந்து நீங்க உண்மையா இருந்து ஆப்போசிட்ல இருக்கிறவங்க உங்ககிட்ட உண்மையா இல்லாம பொய் சொன்னாங்கன்னா உங்களுக்கு அது வலிக்கும் பாருங்க, மனசு தாங்க முடியாதுங்க. இவன் என்னடா, இவனை எப்படா நம்புறது, இவளை எப்படா நம்புறது அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிப்பாங்க. ஆனா நீங்க உண்மையா இருக்க பட்சத்துல அவங்க பொய்யா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொய்யை வந்து உங்களால ஏத்துக்க முடியாது. நீங்க பொய்யா இருந்து அவங்க உண்மையா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்க சின்ன சின்ன பொய் சொன்னா கூட, நம்ம எவ்வளவு உண்மையா இருந்தோம் இவங்க நம்ம கிட்ட பொய் பேசுறாங்களே, இவங்க பொய் சொல்றாங்களே, இவங்க கிட்ட பழகலாமா வேண்டாமா அப்படின்னு உங்களுக்குள்ள உங்க மனசாட்சியே உங்களுக்கு கேள்வி கேக்குது. அப்படிதாங்க நான் ஒரு வீடியோ பார்த்துட்டு வந்தேன், அதோட ஆதங்கத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அதனால உண்மைன்னு நினைச்சு இந்த உலகத்துல எதுவுமே உண்மை இல்லைங்க, எதுவுமே உண்மை இல்லை. நம்மளோட அப்பா அம்மா, உங்களை கட்டிக்க போற புருஷன், இல்ல கட்டிட்டு வாழ்ற புருஷன், நீங்க பெத்த குழந்தைங்க, உங்களோட குழந்தைங்க, அது மட்டும்தான் இந்த உலகத்துல உண்மை, அவங்க மட்டும்தான் நிஜம், சரிங்களா? மித்த எல்லாமே ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம கிட்ட வந்து பொய்ய மறைச்சு, உண்மையை மறைச்சு பொய்யா வாழ்ற உலகம் இது. உண்மையை மறைச்சு பொய்யா வாழ்ற உலகம். இவங்கிட்ட நாம எதுக்கு உண்மை சொல்லணும்? இவங்க யாரு நமக்கு சொந்தக்காரரா? ஜஸ்ட் ஃப்ரெண்டு தானே அப்படிங்கிறது வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனா வந்து யாரும் யாருக்கிட்டையும் உண்மையா இருக்கிறவங்க மட்டும் நம்பி பேசிடாதீங்க. யாரும் யாருக்கிட்டையும் உண்மையா இல்ல. நீங்க இருக்கிற பட்சத்துல அவங்களுக்கு கிட்ட உண்மையா இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்தா ஏமாந்து போயிருவீங்க.
மனசாட்சி, அந்த நிஜம், அதெல்லாம் உண்மைக்கு அது இல்லவே இல்லைங்க. அந்த மாதிரி ஒண்ணுலாம் கிடையவே கிடையாது. நீங்க யாரையும் அப்படின்னு நம்பவே நம்பாதீங்க. இந்த உலகமே வெறும் பொய் பொய் பொய். ஆமாங்க, நான் சொல்றது என்னன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. நீங்க ஒருத்தர் மேல அளவுக்கு அதிகமான பாசம் வச்சாலும் சரி, அளவுக்கு அதிகமான அக்கறையும் அன்பும் நேசமும் அப்படி கொட்டுறீங்கனாலும் சரி, ஆனா அவங்க வந்து உங்ககிட்ட ஒரு லிமிடேஷன் வச்சிருப்பாங்க. இவங்க கிட்ட இவ்வளவுதான் சொல்லணும், இவங்க கிட்ட இது மட்டும் தான் பேசணும், இதை மட்டும் தான் அவங்க கிட்ட சொல்லணும். ஆனா ஆப்போசிட்ல நம்ம வந்து நம்ம கிட்ட இருந்து எல்லாத்தையும் எல்லாத்தையும் கறந்து கறந்து எடுத்துருவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா நைஸா பேசி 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 உங்ககிட்ட இருந்து கறந்து எடுத்துருவாங்க. ஆனா அவங்க உங்ககிட்ட பேசுறது ஸ்கேலை வச்சு பால் ஊத்துற அளவுகோல் இருக்கும். பால் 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 டிப்பாலையும் சரி, பால் ஊத்துற பால் கரட்டியும் சரி, அளவுக்கு அப்ப எப்படி அளந்தளந்து ஊத்துறாங்க அதே மாதிரிதான் எண்ணெயா இருந்தாலும் சரி, அது பாலா இருந்தாலும் சரி, தண்ணியா இருந்தாலும் சரி, அளந்து ஊத்துற மாதிரி அளந்து ஊத்துற மாதிரி அளந்து அளந்து பேசுவாங்க. கரெக்டா தெளிவா பக்காவா யோசிச்சு பேசுவாங்க. நீங்க ஏமாந்துடாதீங்க, நான் அதை தான் சொல்ல வரேன், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்களை நான் இன்னைக்கு ரொம்ப பேசி போர் அடிச்சிட்டேன்னு நினைக்காதீங்க. இது புரிஞ்சவங்களுக்கு புரியும். உங்ககிட்ட நீங்க உண்மையா இருந்து ஆப்போசிட்ல இருக்கிறவங்க உண்மையை வந்து எதிர்பார்க்காதீங்க. அவங்க உங்ககிட்ட உண்மையா இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை, எந்த ஒரு இதுவும் கிடையாது, சரிங்களா? அவங்க வந்து நீங்க அவங்களுக்கு வேணும்னா வேணும், வேண்டாட்டி வேண்டாம், அப்படிதான். அதனால உண்மையா ஆப்போசிட் இருக்கிறவங்க எதிர்பார்க்காதீங்க. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், உண்மை உண்மைன்னு பேசி கழுத்த இருக்கிறேன்னு நினைக்காதீங்க. இது புரிஞ்சவங்களுக்கு ஒருத்தர் மேல ஒருத்தர், நான் சொல்றது வந்து ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொல்றேன், வேற மாதிரி எல்லாம் நான் சொல்லிங்க. எனக்கு அதை எப்படி சொல்றதுன்னு தெரியாம தான் நான் திருப்பி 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 திக்கி திணறேன்னு நினைக்கிறேன். புரிஞ்சவங்களுக்கு தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. அதாவது நீங்க உண்மையா இருக்க பட்சத்துல உங்க ரெண்டே ரெண்டு வார்த்தையில முடிச்சிடறேன். நீங்க உண்மையா இருக்கும்போது ஆப்போசிட்ல இருக்கிறவங்க உங்களை மாதிரி உண்மையா இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்து நம்பாதீங்க, நம்பாதீங்க, சரியா? அது காசா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், பொருளா இருக்கட்டும், ஒரு நம்பிக்கையான வார்த்தைகளா இருக்கட்டும், நம்பாதீங்க. அதே மாதிரி நீங்களும் அளந்து பேச கத்துக்குங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இது புரிஞ்சிருந்தா பிடிச்சிருந்தா, இது வீவர்ஸ்க்காக பேசல, நான் ஒரு வீடியோ பார்த்தா அதுல இருந்து எனக்கு மனசு ரொம்ப டச் ஆயிருச்சு, அதனால பேசுறேன், சரிங்களா? என்னடா இன்னைக்கு பொண்ணுங்களை பத்தி பேசுன்னு ஒரு அண்ணா மெசேஜ் போட்டிருந்தாரு. தினமும் பொண்ணுங்களை பத்தி பேசினா வெறுப்பாயிருவாங்க, நம்மளை கண்டா வெறுப்பாயிருவாங்க. அதனால வந்து இன்னைக்கு நம்ம மனசாட்சி உண்மைகளை பத்தி நம்ம பேசணும், சரிங்களா? பாய். இன்னும் அடுத்த ஒரு மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.